ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சாட்டர்டேங்க. இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா, நியூசிலாந்தில் வந்து ட்ரெஸ்ஸஸோட ப்ரைஸ்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா வெஸ்ட் சிட்டி மால்க்கு வந்திருக்கோங்க. இது வந்து ஹெண்டர்சனில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு உள்ளன் ஓவர் கோட் மாதிரி எடுக்க வந்திருக்கேன். ரொம்ப நேரம்லாம் எடுக்க மாட்டேங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. ஜஸ்ட் அந்த ப்ரைஸ் மட்டும் உங்களோட நான் காட்டுறேன். புதுசாக யாராவது வரீங்கன்னா எல்லாமே வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா இங்கே ட்ரெஸ்ஸஸோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஜஸ்ட் ஒரு ஐடியா உங்களுக்கு இங்கே நியூசிலாந்தில் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்புறம்
லெவல் 1 ஃபஸ்ட்.
லெவல் 1. ஓகே, ட்ரெஸ் வாங்குறதுலாம் நான் வந்து ரொம்ப நேரம் போவேன், பார்ப்பேன், பிடிச்சிருந்தா அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். சும்மா ஒரு உள்ளனில் ஒரு டாப் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இது எந்த லெவலில் இருக்கும் தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
போவோம், போகிற வரைக்கும் போவோம். ஜப்பான் மார்ட் இருக்கு. இங்கே வந்த புதுசில் நாங்கள் வந்தோம். அப்போ வந்தது அதோட இப்போ தான் வரும். ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி இருக்குது. வாஸ் $79, இப்போ $29. ஓகே, இதெல்லாம் வேண்டாம் நமக்கு. ஜஸ்ட்டு வந்து உள்ள. ஓகே, ஜஸ்ட் ஜீன்ஸ் இருக்கா இங்கே? போய் ஜஸ்ட் ஜீன்ஸில் போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஜஸ்ட் ஜீன்ஸ் உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எந்த கண்ட்ரியில் நம்ம வாங்கினாலுமே பார்த்திங்கன்னா பிராண்ட் வைஸ் அப்புறம் குவாலிட்டி டிசைன் வைஸ் நமக்கு ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் இந்தியாவோடையும் சிங்கப்பூரோடையும் கம்பேர் பண்ணும்போது இங்கே ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து இங்கே முக்கால்வாசி ட்ரெஸ்ஸஸ் பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ணுறதுனால ஷிப்பிங் காஸ்ட் அந்த மாதிரி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து ட்ரெஸ்ஸஸ்க்கெலாம் இந்த மாதிரி ப்ரைஸஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் லேபர் சார்ஜும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜாஸ்திங்க. நமக்கு மினிமம் வேஜ் எல்லா லேபர்ஸ்க்கும் கொடுக்கணும். அதனாலையும் கூட இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸோட ப்ரைஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்கலாங்க. எனக்கு வந்து உள்ளே வந்ததுமே இந்த டாப் பிடிச்சிருச்சுங்க. அதையும் வந்து நம்ம சைஸ்க்கு கரெக்டாக இருந்தது. அதனால ட்ரையல் ரூம் போய் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மேக்ஸிமம் எனக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் தருவாங்க. அதுவும் எல்லாரும் வெளில நின்றுட்டுருப்பாங்க, நம்ம தான் உள்ளர போய் வாங்கிட்டு வரணும். அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாமல் நிற்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்ட்டாக இது வாங்கிட்டேங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா $30. கரெக்டாக நான் பட்ஜெட் யோசித்து வச்சுட்டு வந்தேன். நம்ம வந்து 30 இல்லைன்னா 30க்குள்ளே வாங்கலாம்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே கம்மியாக இங்கே இல்லை. இதுவே பார்த்திங்கன்னா சேலில் தான் போயிட்டு இருந்தது. நம்ம பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம ஏதாவது ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி நியூசிலாந்தில் வாங்கினோன்னா நம்ம ஆஃப் சீசனில் வாங்கலாம். அதாவது வின்டரில் நம்ம சம்மர் ட்ரெஸ்ஸும் சம்மர் டைமில் வின்டர் ட்ரெஸ் அந்த மாதிரி வாங்கினா கொஞ்சம் ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம சேல் ஏதாவது இருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து அந்த டைம் மிஸ் பண்ணாமல் வாங்கலாம். நான் போனதுமே ஜஸ்ட் ஜீனில் சும்மா போய் பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எனக்கு பிடிச்சதுனால இங்கேயே எடுத்துட்டேங்க. மற்ற கடைகள்லாம் நான் போய் பார்க்கல. சரி, நான் ஒன்று தான் எடுக்கணும்னு வந்தேன். கரெக்டாக அந்த ஒன்று எடுத்துகிட்டு நான் போயிடுவேங்க. ரொம்ப நேரம்லாம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். நம்ம ஊருக்கு போகணுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இல்லைனா பேரண்ட்ஸோடு போகும்போது கொஞ்சம் டைம் எடுக்கலாம். நாங்கள் வந்து சிங்கப்பூரில் இருக்கும்போது இயர்லி ஒன்ஸ் நம்ம போவோம்ல, அப்போ இந்தியாவிலேருந்து தாங்க முக்கால்வாசி வாங்கிட்டு வருவேன். அந்த அளவுக்கு சிங்கப்பூரில் வந்து ரொம்ப நிறைய வாங்க மாட்டேன். பிடிச்சிருந்தா வாங்குவேன், அந்த மாதிரி தான். இப்போ நியூசிலாண்டுக்கு வந்து நம்ம சிங்கப்பூர்லேருந்து டேரெக்டாக வந்ததுனால நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரல, தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த உள்ளன் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரல, அதனால தான் எனக்கு வந்து சரி ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி தேர்மல்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஜர்க்கின்ஸ் நிறைய அந்த மாதிரி இந்த வெதருக்கு ஏற்ற நம்ம ட்ரெஸ்ஸஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வரணுங்க. இல்லைனா கண்டிப்பாக கஷ்டமாயிரும். முக்கால்வாசி நம்ம வந்து இந்த மாதிரி உள்ளன் ட்ரெஸ்ஸஸ் அப்புறம் குளிர் தாங்குகிற ட்ரெஸ்ஸஸ் தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம நியூசிலாந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தாலே நம்ம வந்து சமாளிச்சிடலாங்க. நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஓகேங்க, இந்த டாப் நான் எடுத்துட்டேன். என்ன ஒன்றுனா கவர்லாம் நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. பேக் வந்து வண்டியில் வச்சுட்டு வந்தாச்சு. சரி, அப்படியே இப்போ வந்து நாங்கள் வேர் ஹவுஸ் போயிட்டுருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு நார்மலாக ஒரு ஃபுட் வியர் மட்டும் வாங்கிட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வேர் ஹவுஸ் மேலே இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம ஃபுட் வியர் மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட வேண்டியது தான். ஹார்ட்லி வந்து நான் மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் தாங்க எடுப்பேன், அவ்வளோதான். நமக்கு பிடிச்ச உடனே எடுத்துட வேண்டியது தான்.
வேர் ஹவுஸில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேலில் போட்டிருக்காங்க. $15க்கு அந்த மாதிரிலாம் கிடைக்கிது. ஓகே, $15. எங்கேப்பா இருக்குது செப்பல்? ஓகே, வாங்க போவாங்க. $27 இதெல்லாம்.
வேர் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளியரன்ஸ் சேல் போடுறப்பெல்லாம் நம்ம போய் எடுத்தோம்னா ரீசனபிள் ரேட்டில் இருக்கோங்க. அந்த டைம் நிறைய பேர் வந்து எடுப்பாங்க. ஸோ வேர் ஹவுஸில் வந்து எல்லா பொருட்களுமே ஓரளவுக்கு கம்மி ரேட்டில் தாங்க இருக்கும். நிறைய பேர் வந்து வேர் ஹவுஸில் வாங்குறத ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நமக்கு வந்து எப்பயுமே பிங்க் கலர் பார்த்தா அந்த சைடு அட்ராக்ட் ஆகும். அப்படியே ஒரு கட்சு மாதிரி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஹோப் இது ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம், இங்கே வந்து ப்ரைஸஸ்லாம் எப்படி இருக்குன்னு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.